அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் கர்த்தர் கொடுத்த வார்த்தை ஏசாயா அறுபதுல ஐந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்தில் வரும். இது ஒரு அற்புதமான ஒரு ப்ராமிஸ். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இந்த ஏசாயா அறுபது ஒரு எழுப்புதலின் அதிகாரமாக காணப்படுகிறது. இரண்டாவது, விழுந்து போனவர்களை மறுபடியும் எழுப்புகிற ஒரு அதிகாரம். அடுத்து இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம், ஒரு மகிமை உதித்த ஒரு அதிகாரமாக இருக்கிறது. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டு காலத்து ஜனங்களுக்கும் இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சமாக, மகிமையாக, அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து எல்லாருக்கும் அப்படி அவர் விளங்கினார் என்பதை சுட்டி காட்டுகிறது. இங்க வேதம் உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படி என்றால் என்ன? அவர்கள் ஏதோ ஒன்றை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் இருதயமானது துக்கத்தினாலே வேதனையினால் நிரம்பி இருக்கிறது. அப்படிப்பட்ட சோதனையிலே நெருக்கத்தில் இருக்கிற இருதயத்திற்கு ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதாக கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்வார். தேவனுடைய வார்த்தை கிரியை செய்யும், அவருடைய வல்லமையானது கிரியை செய்யும், தேவாதி தேவன் இறங்கி வந்து கிரியை செய்வார். இயேசு கிறிஸ்து உனக்குள்ளே கிரியை செய்வார். அப்படிப்பட்ட அதிசயத்தை செய்யதான் கர்த்தர் நமக்கு இறங்கி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஏன்னா எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எழும்ப முடியாது இருக்கிற ஒருவனை, விழுந்து போகிற ஒருவனை, படுத்திருக்கிற ஒருவனை ஆண்டவர் எழுப்புகிறார். மனுஷன் நீ எழும்புப்பா, உனக்காக மகிமை இருக்கு, உன் வாழ்க்கையில மகிமை இருக்கு, நீ விழுந்துட்டேன்னு கவலைப்படாத, உன்னுடைய வாழ்க்கை கெட்டு போனது என்று கவலைப்படாத, இல்லை யாரோ உன்னை தள்ளி விட்டுட்டாங்கன்னு கவலைப்படாத, நீ எழும்பு, நான் உனக்காக மகிமை வைத்திருக்கிறேன், உன்னை கட்டுவேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை பயன்படுத்துவேன் என்கிற அந்த மகிமையினான காரியத்தை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதாக தேவனுடைய வல்லமைகள் வெளிப்படும். ஆமென். பாருங்க, அவர் சொல்றாரு பாருங்க, இதோ இருள் பூமியும் காருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் கர்த்தர் என்ன செய்வாராம், உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அப்படி ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார் பாருங்க. உன்னுடைய இருளெல்லாம் கர்த்தர் நீக்கி, உன்னுடைய வேதனையெல்லாம் நீக்கி, பிசாசு கொண்டு வந்த துன்பங்கள் பாடுகள் எல்லாம் நீக்கி, எதிராளினால பலவிதமான ராஜாக்களால வந்த எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போட்டு இப்போ ஒரு பெரிய விடுதலையின் நாளாக விடுதலையை கர்த்தர் ஜனங்களுக்கு கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. அப்படி ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். சரி போகட்டும். பாருங்க, ஏசாயா முப்பத்தைந்து ரெண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, வனாந்திரமும் பாருங்க வனாந்திரமும் வறண்ட நிலமும் செழிப்பாகி கருவழி கழித்து அது லீலி புஷ்பத்தை போல என்ன செய்யுமா, பூரித்து மலரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவர்களை அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமை தமது தேவனுடைய மகத்துவத்தை காண்பார்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்ன, தேவனுடைய மீட்பு. வனாந்தரத்துல இருக்கிற கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு தேவனுடைய மகிமை என்ன செய்கிறது, வெளிப்படுத்தப்படுகிறது. ஆகினால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடுறாங்க. ஆண்டவர் எங்களுடைய வனாந்தரத்தை மாத்திட்டாரு, எங்க கஷ்டத்தை மாத்திட்டாரு, எங்களுக்கு வந்து கர்மேல் சாரோன் என்பவருடைய அலங்காரத்தை எங்களுக்கு கொடுத்துட்டாரு. பாருங்க, ரெண்டு விதமான அலங்காரம். ஒன்று, தேவன் உங்கள் வாழ்க்கை அலங்கரிப்பார். ரெண்டு, பரிசுத்த அலங்காரம். இந்த ரெண்டு அலங்காரம் ஈவனா இருந்துச்சுன்னா உங்களுடைய லைஃப்ல நீங்க ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துக்கு போயிருவீங்க. அப்ப ரெண்டு அலங்காரம் நமக்கு தேவை. முதலாவது பரிசுத்த அலங்காரம், ரெண்டாவது குடும்பத்தின் அலங்காரம். இந்த ரெண்டு இருந்தா குடும்ப வாழ்க்கையில ஒழுங்கா நடக்கும். அப்ப கர்த்தருடைய திட்டம் நமக்குள்ள இருக்கணும். பாருங்க, இங்க ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்து வேதம் சொல்லப்படுகிறது அதே முப்பத்தி ஐந்து பத்துல சொல்லப்படு பாருங்களேன். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர் தலைமையில் இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சல தவிப்பும் ஓடி போகும். ரெண்டாவது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். கர்த்தரால் நாம் மீட்கப்படணும். பாருங்க, அவரு கிருபையும் சத்தியமாய் வந்தார், மீட்பராய் வந்தார். இயேசு என்றாலே நம்மளை பாவத்திலிருந்து ரட்சித்து மீட்கிறவர், விடுவிக்கிறவர். அப்போ அந்த மீட்பின் சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறும்போது மீட்பின் சந்தோஷம் உண்டாகிறது. திரும்ப நமக்குள்ள ஆனந்த களிப்பு உண்டாகிறது. மறுபடியும் நம்ம சீயோனுக்கு போகிறோம். சீயோன் என்கிறது என் அன்பு தேவனுடைய பிள்ளை, நாம் ஆராதிக்கிற இடம் தான் சீயோன். ரெண்டாவது சீயோன் தேவன் நமக்காக வைத்திருக்கிற பரலோக ராஜ்யம். அப்ப பாருங்க, இந்த ரெண்டு இடத்துல நம்ம இருக்கணும். அடுத்து நித்திய மகிழ்ச்சி. இந்த நித்திய மகிழ்ச்சி பாருங்க, நம்ம தலைமேல் இருக்குமா. இந்த நித்திய மகிழ்ச்சியை இயேசு கிறிஸ்து தான் நம்ம கொடுத்தார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி நம்முடைய துக்கத்தை பாடுகளை எல்லாம் சுமந்து அவர் ஏற்றுக்கொண்டு அவர் மேல் ஜெயித்துட்டார். அதனால நித்திய மகிழ்ச்சி நமக்கு கொடுத்துட்டார்.
அப்ப இந்த எண்ணிக்கை கண்ணீரோடும் மிகுந்த பிரச்சனையோடு போராட்டத்தோடு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நித்திய மகிழ்ச்சி உங்க தலைமையில் இருக்கும். ஏன்னா நித்திய மகிழ்ச்சி நம்ம தலைமையில இருந்தா தான் டிப்ரெஷன் வராது, பிபி இல்லையா ஏதோ ஏறாது, நல்லா இருக்கும் வாழ்க்கையில. ஆண்டவர் சொல்ற நித்திய மகிழ்ச்சி, அதாவது உங்க வாழ்க்கையில எடுத்து போட முடியாத அளவுக்கு என்ன செய்வாரா, நித்திய மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுப்பாரா. அல்லேலூயா. அதோட இல்லைங்க, ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, உன் தலைமையில் நித்திய மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவீர்கள், சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும். அப்ப ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய ஆரம்பிச்சுட்டாருன்னா சஞ்சல தவிப்பெல்லாம் ஓடிடும், நித்திய மகிழ்ச்சி நமக்கு உண்டாயிரும். ஆமாங்க, அப்படி பாருங்க, இன்னொரு வசனத்தை கூட பாருங்க, இங்க சொல்லப்படுறது பாருங்க, ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்திலே சந்தோஷம் அடைவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்துல இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். வெட்க அவமான நிந்தனைகள் கண்ணீர்கள் எல்லாம் மாறும் பொழுது கர்த்தர் நம்மள இருந்து மீட்டெடுக்க போறாரு. அப்போ வெட்கெல்லாம் நீங்கி போயிடும். அப்போ கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட ஆரம்பிச்சிடும். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, சஞ்சல தவிப்புகள்லாம் ஓடி போயிடும். இப்ப சஞ்சலப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஒரு சில காரியங்களை குறித்து, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, வாழ்க்கை குறித்து, கடன் பிரச்சனை குறித்து, பலவிதமான காரியங்களை குறித்து தவித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தவிப்புகள் ஏராளமா இருக்கு, தத்தளித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, எல்லாத்தையும் நான் நீக்கி போடுறேன். வெட்கம், அவமானம், தத்தளிப்பு இல்லையா, நிந்தைகள், அவமானங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள் எல்லாம் நீக்கப்பட்டு போகும். ஏன்னா நான் உன்னை மீட்க போறேன். உன்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதாய் நான் உன்னை மீட்க போறேன். ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த மீட்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. பிறகு ஏசாயா அறுபத்தி ஆறுல பதினாலு சொல்லுவார், நீங்கள் அதை காணும் பொழுது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசுப்பிள்ளை போல செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவர் கரமும் அவருடைய சத்துருவிடத்தில் அவர் சினமும் அறியப்படும். மூணாவது, கர்த்தர் என்ன தெரியுமா செய்யறாரு? உங்க சத்துருக்கள் இடத்துல தேவனுடைய கோபத்தை கர்த்தர் காட்டுவார். உங்கள் சத்துருக்கள் இடத்துல கர்த்தர் ஃபைட் பண்ண போறார், அவர் யுத்தம் பண்ண போறார். அப்படி யுத்தம் பண்ணும் பொழுது என்ன நடக்குதுன்னா, அவருடைய ஊழியக்காரருக்கு கர்த்தருடைய கரம் அவரோடு கூட இருக்குது என்பதை வெளிப்பட போகிறது. ரெண்டாவது, அவருடைய ஜனங்களுக்கு கர்த்தர் இடத்தை செய்கிற மகிழ்ச்சியை கொடுத்து அவருடைய எலும்புகள் எல்லாம் பசும்புல்லை போல செழிக்க செய்ய போறார். ஹல்லேலூயா. ஆமாங்க, இன்றைக்கு நம்ம பலவிதமான வியாதினால சரீரத்துல பலவீனப்பட்டிருக்கிறோம், சத்ருவால ஒடுக்கப்படுகிறோம். சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க, மந்திர சூனியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம எழும்பாதபடி, வளராதபடிக்கு, முன்னேறாதபடிக்கு, நாம் ஊழியத்தை செய்யாதபடி, கர்த்தருடைய சித்தத்தை செய்யாதபடிக்கு நிறைய சத்துருவுடைய எதிர்ப்புகள். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் இருதயம் மகிழத்தக்கதாய் உங்கள் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும். ஏனென்றால் கர்த்தருடைய கரம் ஊழியக்காரிடத்திலும் பாருங்க அவருடைய சத்துருவிடத்திலும் அவருடைய சினம் என்ன பண்ணுமா, அறியப்படும், வெளிப்படுத்தப்படும். அதனால என்பதற்குறையில கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை உங்களுக்காக செய்ய போகிறார்.
கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட போகிறது. அவருடைய உக்கிரத்தின் கோபம் வெளிப்பட்டு உங்கள் சத்துருக்கள் எதிரிகளெல்லாம் கர்த்தர் அழித்து போட போகிறார். உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறார். ஆகினால் உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. ஆமென். ஆனால் உங்களுடைய கர்த்தர் கரத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் செய்வார் என்று நம்புங்க. நீங்க உட்கார்ந்து இருக்காதீங்க. ஆண்டவருக்காய் எழும்புங்க. கர்த்தருக்காய் உங்களை ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தில் நிலைத்திருங்க, ஜெபத்தில் நிலைத்திருங்க, சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வர்றப்பா, எங்கள் இருதயம் அதிசயப்படத்தக்கதாய் நீர் ஒரு ஆச்சரியத்தை செய்ய போகிறீர். ஆண்டவரே, ஒரு ஆச்சரியத்தை செய்ய போகிறீர், ஒரு அதிசயத்தை செய்ய போகிறீர், ஒரு மகிமையான காரியங்களை செய்ய போகிறீர். அப்பா, நீர் செய்து முடிக்க போறதுக்காக நன்றி. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. அதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.